அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். பொலிவுடை நீ தருக புகலிடம், பொலிவுடை நீ தருக புகலிடம். நாங்கள் பொறுப்புணர்வை கற்றோம் உன்னிடம், நாங்கள் பொறுப்புணர்வை கற்றோம் உன்னிடம், பொறுப்புணர்வை கற்றோம் உன்னிடம். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். தகதகக்கும் தங்கப் பதக்கம் அணிந்த தாய் உனக்கு எங்கள் வணக்கம். தகதகக்கும் தங்கப் பதக்கம் அணிந்த தாய் உனக்கு எங்கள் வணக்கம். சகலருக்கும் அமுது படைக்கும் உன்னால் சௌபாக்கியம் எமக்கு கிடைக்கும். சகலருக்கும் அமுது படைக்கும் உன்னால் சௌபாக்கியம் எமக்கு கிடைக்கும், சௌபாக்கியம் எமக்கு கிடைக்கும். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் மறையும் கபடம். பளபளக்கும் பவள மூக்குத்தி புனைந்த பராசக்தி நீ துயரை துரத்தி. பளபளக்கும் பவள மூக்குத்தி புனைந்த பராசக்தி நீ துயரை துரத்தி. வளர்த்த எங்கள் வாழ்வில் புகுத்தி எங்கள் வம்சத்தை நீ செய்வாய் விருத்தி. வளர்த்த எங்கள் வாழ்வில் புகுத்தி எங்கள் வம்சத்தை நீ செய்வாய் விருத்தி, எங்கள் வம்சத்தை நீ செய்வாய் விருத்தி. ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் மறையும் கபடம். மினுமினுக்கும் வைடூரியத்தோடு அணிந்த மீனாட்சி உன்னால் மறைந்திடும் கேடு. மினுமினுக்கும் வைடூரியத்தோடு அணிந்த மீனாட்சி உன்னால் மறைந்திடும் கேடு. அனுபவத்தை தருமற ஏடு, நல்ல அனுபவத்தை தருமற ஏடு. உன்னால் அறவழியில் இயங்கிடும் நாடு, உன்னால் அறவழியில் இயங்கிடும் நாடு.
ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். கமகமக்கும் சந்தனம் ஜவ்வாது கருணாகரியே உந்தன் மீது. கமகமக்கும் சந்தனம் ஜவ்வாது கருணாகரியே உந்தன் மீது. மமதை வஞ்சம் பகைமை சூது, மமதை வஞ்சம் பகைமை சூது. மாயும் மாதா உன் பார்வைப்படும் போது, மாயும் மாதா உன் பார்வைப்படும் போது. ஜொலி ஜொலிக்கும் மரகத மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். கலகலக்கும் காலில் சலங்கை, கலகலக்கும் காலில் சலங்கை. நீ கயவர் கையில் பூட்டுவை விலங்கை, நீ கயவர் கையில் பூட்டுவை விலங்கை. உலகமெங்கும் நாட்டுவை ஒழுங்கை, உலகமெங்கும் நாட்டுவை ஒழுங்கை. தூய உத்தமர்க்கு கூட்டுவை அரங்கை, தூய உத்தமர்க்கு கூட்டுவை அரங்கை. ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் தொலையும் கபடம். பொலிவுடை நீ தருக புகலிடம், பொலிவுடை நீ தருக புகலிடம். நாங்கள் பொறுப்புணர்வை கற்றோ முன்னிடம், நாங்கள் பொறுப்புணர்வை கற்றோ முன்னிடம். ஜொலி ஜொலிக்கும் ரத்தின மகுடம் சூட்டிய சொர்ண முன்னால் மறையும் கபடம். நன்றி, வணக்கம்.